ஒளிர்விடும் எம் தேசனே, குளிர் மலை தன் வாசனே, எழில் மிகு எம் நேசனே, அழித்தொழிக்கும் ஈசனே.
Hi guys, good morning. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் பார்த்தீங்கன்னா Parvathamalai. மணி பார்த்தீங்கன்னா இப்போ காலையில் எட்டு மணி ஆகுது. மலையோட உச்சிக்கு போகிறதுக்கு கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை மணி நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. வாங்க போகலாம்.
வாங்க நண்பர்களே, எல்லாரும் ஒன்னா போலாம்.
ஓகே கைஸ், இது என்னோடய ஃபஸ்ட்டு vlog. Skip பண்ணாமல் ஃபுல் வீடியோவை லாஸ்ட் வரையும் பாருங்கள். இப்போ இங்கே என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஆஞ்சநேயர் கோவில் ஒன்று இருக்குது.
ஜெய் ஸ்ரீராம்.
வாங்க ஆஞ்சநேயரை வேண்டிட்டு மலையேற ஆரம்பிக்கலாம். வாங்க போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மலை அடிவாரத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம நடந்து தான் போகணும். மலை அடிவாரத்துக்கு வந்து இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டர் ஆகும் நடந்து போக. நம்ம டூ வீலர் எடுத்துகிட்டு வந்திருந்தோம்னா நம்ம டூ வீலரில் போயிருக்கலாம். ஆனால் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காரில் வந்தோம். கார் அங்கேயே பார்க் பண்ணிட்டு ரெண்டு கிலோமீட்டர் மலை அடிவாரத்துக்கு நடந்து தான் போய் ஆகணும். இந்த Parvathamalai பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் கலசப்பாக்கம் அப்படின்ற ஊரில் கடாலடி தென்மகாதேவமங்கலம் கிராமங்களை ஒட்டி சுமார் ஐயாயிரத்தி ஐநூறு ஏக்கர் பரப்பளவில் அமைஞ்சிருக்கு. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா கோவில் இருக்குது. இப்போ அந்த உச்சிக்கு தான் நம்ம போக போகிறோம். நல்லா அட்வென்ச்சராக இருக்கும், வாங்க. ஆஞ்சநேயர் வந்து சஞ்சீவி மலையை தூக்கிட்டு செல்லும்போது அதிலிருந்து விழுந்த ஒரு சின்ன பகுதி தான் இந்த Parvathamalai அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா எண்ணற்ற அளவில் வந்து மூலிகையெல்லாம் இருக்குது. அதில் ஒரு சின்ன பகுதியை தான் வந்து இங்கே நம்மளுக்கு வந்து ஒரு போர்டில் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இங்கே வரும்போது கண்டிப்பாக அந்த போர்டை வந்து படிச்சுட்டு போங்க. மேலே இருக்க சுவாமியோட பேரை தான் இங்கே கல்வெட்டில் போட்டிருக்காங்க. இதுலேருந்து தான் பார்த்திங்கன்னா மலை ஸ்டார்ட் ஆகுது. வாங்க. இங்கேருந்து குறிப்பிட்ட தூரத்துக்கு பார்த்திங்கன்னா வெறும் படிக்கட்டுகள் தான். படிக்கட்டை வந்து கடந்துட்டாலே நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால்வாசி மலையை வந்து கடந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
முதல்ல கஷ்டமா தான் இருக்கும், அப்புறம் பழகிடும்.
Parvathamalai பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை, போரூர், அப்புறம் பார்த்திங்கன்னா செங்கம் போன்ற ஊர்லேருந்து சுமார் இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் வந்து இந்த மலை வந்து அமைந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த மலையோட பேர் பார்த்திங்கன்னா பர்வதம் அப்படின்னு சொன்னால் மலை என்றும், Parvathamalai அப்படின்னா மலைகளுக்கெல்லாம் மலை என்றும் பொருள். அது மட்டும் இல்லாமல் பார்வதி தேவி அவர்கள் வந்து இங்கே வந்து தவம் புரிந்ததுனால தான் இந்த மலைக்கு வந்து Parvathamalai அப்படின்னு சொல்லிட்டு பேர் வந்ததாகவும் சொல்லப்படுது. இப்போ வந்து அங்கே தெரியுதுங்களே, அதுதான் வந்து மலையோட உச்சி. நந்தி ஷேப்பில் வந்து மலை இருக்குது. நான் இப்போ வந்து ஜூம் போட்டு காட்டுறேன் உங்களுக்கு.
இப்போவே பார்த்தீங்கன்னா ரொம்ப டயர்டாக இருக்குது. வாங்க போகலாம்.
இது வந்து மலையோட ஒரு செங்குத்தான பகுதி. இதை ஏறிட்டா மேலே வந்து கோவில். வாங்க ஏறுவோம், பார்த்து ஏறுவோம் வாங்க.
நல்லா இருக்காது இங்க தான். நல்லா இந்த அறை இது.
மென்டல் டார்ச்சர்ல நீ எதுனா எசக்கு புசுக்கா பண்ணிட்டு போய் உள்ள உட்காந்துடலான்னு பாக்குறேன்.
இது ரொம்பவும் செங்குத்தாக இருக்குது இந்த படி. காமிக்கிறேன் பாருங்கள். ஏறி வரும்போது கொஞ்சம் பார்த்து ஏறி வாங்க, ரொம்பவே நேராக இருக்குது. நம்ம வீட்டு மாடியில் ஏற சொன்னால் ஓகே, இவ்வளோ உச்சியில் வந்து இந்த மாதிரி ஏறது ரொம்பவே ரிஸ்க்கான விஷயந்தான். வந்துட்டோம். இவ்வளோ கஷ்டப்பட்டு ஏறதுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான காட்சி. இப்போ நாங்கள் கோவிலுக்குள்ளே போகிறோம். சுவாமி பேர் வந்து பார்த்திங்கன்னா மல்லிகார்ஜுனர், அப்புறம் பிரம்மராம்பிகை தேவி.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற.
வந்துட்டோம் வெளியே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளே வந்து சாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணோம். இது உண்மையிலேயே ஒரு பாக்கியம்தான்.
அன்பண்ணா வீடியோ வீடியோ.
இறங்கும்போது கொஞ்சம் பார்த்தே இறங்குங்க. ஏன்னா மலை பார்த்திங்கன்னா செங்குத்தாக தான் ஏறணும், வழியில தான் திரும்பி இறங்கணும். பார்த்து இறங்குங்க. வாங்க இறங்கலாம். இந்த மலை வந்து பார்த்திங்கன்னா கிபி மூன்றாம் நூற்றாண்டில் கட்டினதாக ஒரு செய்தி இருக்குது. மேலே கல்வெட்டில் இருக்குது. நன்னன் அப்படின்ற ஒரு குறுநில மன்னன் தான் வந்து இந்த கோவிலை வந்து அந்த காலத்தில் வந்து கட்டியிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக இந்த கோயிலுக்கு வந்து திரும்பியும் ஆல்ட்ரேஷன்லாம் பண்ணி கட்டியிருக்காங்க. பார்க்க ரொம்பவே நல்லா இருக்குது. இவ்வளோ இவ்வளோ உயரத்தில் வந்து கோவில் கட்டிக்கிறாங்கன்றது வந்து உண்மையிலே ஒரு ஆச்சரியம்தான். கண்டிப்பாக மேலே வரும்போது குரங்குகளோட அட்டகாசம் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். பார்த்து வாங்க, எதுவாக இருந்தாலும் பார்த்து பத்திரமா எடுத்துகிட்டு வாங்க. ரொம்பவே அதிகமாக இருக்கும் குரங்குகளோட அட்டகாசம். சிவபெருமான் வந்து பார்த்திங்கன்னா இமயத்திலிருந்து தென்பகுதியான தமிழகத்திற்குள்ள வந்து முதன் முதலாக காலடி வச்சது வந்து இந்த மலை தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதனால் கண்டிப்பாக இந்த மலைக்கு லைஃப்பில் ஒரு தாட்டியாவது வந்துருங்க. வந்து பார்த்திங்கன்னா காலைல எட்டு மணிக்கு ஏறணும்னு நினைக்கிறேன். ரெண்டரை மணி நேரத்தில் மேலே போயாச்சு. இப்போ இறங்கிட்டு இருக்கோம். செம்ம பசியாக இருக்குது. இப்போ எனக்கு கால்லாம் வேறு ரொம்பவே பெயினாக இருக்குது. உண்மையிலே Parvathamalai இந்த மலை ஏறுறது வந்து ஒரு இது வேணும், தைரியம் வேணும்னு தான் நினைக்கிறேன். ரொம்பவே கஷ்டமான ஒரு மலை. நான் இறங்குறேன். இறங்கிட்டு கீழே வந்து அன்ன அன்னதானம் பண்ணுறாங்கன்னு ஒரு இடத்துல அன்னதானம் பண்ணுறாங்கன்னு சொன்னாங்க. அங்கே போயிட்டு அன்னதானம் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் கிளம்ப வேண்டியதான். வாங்க போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அன்னதானம் சாப்பிட்டோம். இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா அன்னதானம் சாப்பிட்டோம். உண்மையே நல்லா இருந்ததுன்னு சொல்லலாம். ஓகே, இவங்களுக்கு பார்த்திங்கன்னா நம்ம சேனல் சார்பாக ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தென் இந்த மலையை தான் நம்ம ஏறணும்.